இட்லி ஆறி போயிருமாமா. அப்பெல்லாம் இட்லினாவே ஒரு பெரிய விஷயம்,
பெரிய பலகாரம்.
பெரிய பலகாரம். அந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க கூப்பிடுறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் அப்பொழுது லூனா என்ற ஒரு வண்டி வைத்திருந்தேன். அந்த லூனா சத்தம் வராது. அந்த லூனாவை எடுத்துக்கொண்டு போயிட்டேன். ரொம்ப தூரத்துக்கு போயிட்டேன். போய் ரொம்ப நேரமா வரலேன்னு சொல்லவும் எங்க மாமனார் எங்கடா மாப்பிள்ளைய காணோம் அப்படின்னு சொல்லி அங்க இங்கன்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த நண்பர் சொன்னார், எனக்கு தெரியும் அவர் எங்க போயிருக்காருன்னு எனக்கு தெரியும், நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்னு சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவர் அங்க வந்தாப்புல. நான் வேற ஒரு குளத்துக்கு பக்கத்துக்கு போயிட்டேன். அங்கிருந்து கூட்டிட்டு வந்தாங்க. இப்படி கூட்டிட்டு வந்ததை பார்த்த பிறகு என்னுடைய மாமனார் உடனே மணப்பாறைக்கு ஆளை அனுப்பி இந்த டாய்லெட்டுக்கு வேணுங்கிற சாமானெல்லாம் வாங்க சொல்லி உடனே வீட்டில் இருந்து டாய்லெட் கட்டினாப்புல. மூணு நாள் இருந்துட்டு அந்த மறுவழி முடிஞ்சிட்டு நான் வந்துட்டேன். அந்த மாதிரி நான் போகிற இடத்துல.